நான் சும்மா கிடையாது.
எப்பவுமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
இல்லம்மா, 19 வருஷமா நான் மேட.
சிங்க கரை இறங்கிருச்சே.
யார் இவரு? அழகா இருக்காரே.
யாரு உங்க பொண்டாட்டியா?
ஏய், பொண்டாட்டியாவா?
பூ வாங்கி கொடுக்குறீங்களா?
சாரி ப்ரோ, அடுத்தையும் முண்டாட்டி ப்ரோ.
ஒரு முழம் 15.
ஒரு
ஒரு முழம் 15, ரெண்டு முழம் வாங்கினா 25 ரூபா.
மிஸ்டர் நெஞ்சலும்பு நெஞ்சலும்பு.
நீ குஞ்செலும்பு.
ஆத்தா, இப்படி ஒருத்தன் உங்க ஊருக்கு பூ வைக்க வந்தான்னா விளங்கு மாத்தா? என் மூஞ்சிய பாருங்கத்தா, இருதலை முனி மாதிரியே. ஆனா என்னையத்தான் நம்ம திருமலபுரத்துல மச்சான் பாலமுருகன் நீங்க தப்பா போட்டிய. இந்த பிள்ளைக்கு சோடி நான் இல்லை, இவன் தான் கரெக்டா வரான். ஆல் the best bro. நான் வளகாப்புக்கு வரேன்.
டாடா பாய்.
உனக்கு தான் கடல் உள் வாங்கிருச்சடா. நீங்க என்ன செய்வீங்க?
கடல் உள்வாங்கினா நீ வெளியே எடுத்து விட்டையே.
நகைச்சுவை தானா? அதுக்குள்ள புருஷனுக்கு போன் அடிக்க போயிட்டா அவரு. நம்ம ரெண்டும் ஒத்த ஒட்டு நாய் எலும்பு கலைஞ்சது மாதிரி.
பூவை வாங்கி கொண்டையில வை.
மேடம் மேடம்,
ஏய், எங்க தொடுற?
இங்கே ஹார்மோனியம் வாசிக்கும் டிஆர் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டுகிறோம் கிராமத்தின் சார்பாக. அதை போட மாட்டாங்க அவருக்கு கிராமத்துல இருந்து, அதுக்காக நானே போட்டு விட்டுருக்கோம்.
என்னடா உன் பல்லு சிவப்பு கலர்ல ஆயிருச்சு.
நீ தான்டா புட்டிட்ட
ஏங்க, யார் இவரு? அழகா இருக்கிறாருங்க.
இவர் செராக்ஸ் இடத்துக்கு போய் செராக்ஸ் மிஷினே போச்சு.
உங்களோட ஏய்,
சார் சார் அந்த பத்தியா கட்டபொம்மு நடிகர் நிரூபிச்சிட்டான் பாரு. Yes sir.
இருக்கா?
மேடம், இந்த மேடத்தை நீங்க பத்தியா எட்டி பாக்குறேன், கிணத்துல தண்ணி இறைக்க பாக்குறேன். போயிடாத தண்ணியே இறைச்சிருவேன், கெட்ட ரோக்கருவேன்.
ஏங்க இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கிறாரு.
என் அழக பத்தி உனக்கு தெரியுது, உனக்கு எங்க தெரியுது?
ஆமா சித்தப்பாய், மருதமணி கண்ணை எல்லாரும் பாருங்களேன், சுண்டி இல்லடா பொன்றங்கம். ஆனா
கொல்லி குச்சி உடம்பு
பெரிய பாலசுப்ரமணி இருமுண்டாய். மருதமணிக்கு இந்த பிள்ளைக்கும் பிள்ளை வரந்துச்சுன்னா
நீ பெரிய கவிஞர் கண்ணதாசன் போடா.
மொழி நடிச்சு விட்டானே.
ரொம்ப கோபக்காரா இருப்பாரோ?
போட தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கு.
ஏ இவன் மெட்ராஸ் நாங்க வந்தா ப்ரோ, கோணாம்பட்டியா கரும்பட்டியா?
தேனாம்பட்ட ஏய் பேச மாட்டான்.
நாங்க மதுரைக்காரன். நே
ஏய்
பூராமே பசங்க தான்.
நாங்க வில்லாபுரம், நாங்க வில்லாபுரம்.
நாங்க கீரைத்துறை.
சரிங்க ப்ரோ. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை வரந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைவேன்.
ஏய், உனக்கு பிறக்காம இருந்தா சரி.
அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்க்கணும்.
என்ன?
முறையே அங்கிள் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
ஐயே.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்கு.
பாத்தியா, அவனை சொன்ன போது சமாளிக்கிறேன். பாத்தியா பாத்தியா, அந்த கண்ணை பாருங்க. இந்தா, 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 இந்தா. வாங்க பாத்தியா.
வாங்க மச்சான் வாங்க.